ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த மடத்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா வாழணும், வேலை செஞ்சால் தாண்டா வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்ற ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்திலே எப்படி இந்த உலகத்திலே எந்த ஒரு உயிரினமும் பிழைக்காத ஒரு மானங்கெட்ட மடத்தனமான முட்டாப்பாய பொழப்பு பொழைச்சுன்னுங்கிறது யாரு? மனுஷன். இதை மாற்ற ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நான்லாம் அரசியலுக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் நீ வேலைக்கு செய்யாத வேலை செய்யாமல் ராஜா ராஜா மாதிரி வாழலாம். அப்படி ஒரு வாழ்வியலை வந்து ஏற்படுத்த முடியும். மனுஷனா மனுஷனா வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்குறது என்ன தெரியுமா? பேமெண்ட்டு முக்கியம். பேமெண்ட்னா ரொம்ப முக்கியம். பேமெண்ட் இல்லைன்னா பேச்சு கிடையாது. நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் களமான எடுத்துக்கோங்க, எந்த ஒரு அரசியல் கட்சியான எடுத்துக்கோங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பட்டிமன்றம் மாதிரி அங்கங்கே மேடை போட்டு மாநாடு நடத்துவாங்க. அப்புறம் வந்து அங்கங்கே வந்து மேடை போட்டு பேச்சு நடத்துவாங்க. அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் பேசுகிறவன் எல்லாருமே அந்த கட்சி தான் தாண்டா பெரியது, தான் தாண்டா எல்லாமே, நாங்கள் தாண்டா கரெக்டு, மற்றதெல்லாம் என்ன சொல்கிறது சரியில்லை வாஸ், நாங்கள் தான் எல்லாத்துலேயுமே கரெக்டானவங்க, எங்கள் தலைவன் தான் ரொம்ப கரெக்டானவர், தலைவர் இருக்கிறாரு பாரு, தலைவருக்கு உண்டான 10 பொருத்தமும் பச்சக்கு பச்சக்குன்னு எங்கள் தலைவருக்கு மட்டும்தான் பொருந்தது அப்படின்னுவானுங்க. மக்களே நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவனுங்கெல்லாம் கூலிக்கு பேசுகிற தற்குறிங்க. எப்படி கூலிக்கு பேசுகிற தற்குறிங்க? பேமெண்ட்டு அவனுங்களுக்கெல்லாம் ஒரு மேடையில் பேசுகிறானுங்கன்னா எந்த அளவுக்கு அவனுங்க வந்து தலைவனை வந்து உயர்த்தி பேசுகிறாங்களோ, எந்த கட்சியாலும் சரி, எந்த கட்சி கூட்டத்தில் பேசுகிற எவனாலும் அந்த எந்த பேச்சாளராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு அவன் வந்து தலைவனை உயர்த்தி எந்த அளவுக்கு அப்படி ஒரு உணர்ச்சிகரமாக பேசி மக்களை ஈர்க்கிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து பேமெண்ட் அதிகம். இந்த மாதிரி இந்த பேமெண்ட்டுக்காக பேசுகிற இந்த பேப்பயல்களை நம்பி அவனுங்க பேச்சை கேட்டு நீங்கள் அதை நம்பி, அட இவன் தாண்டா நம்ம தலைவன், இவன் தாண்டா நம்ம தருதலை என்ன சொல்கிறது தத்தி தலைவன் அப்படின்னு நீ ஏற்றுக்கணும்னு வச்சுக்க, நாம் கடைசி வரைக்கும் பேமானி ஆயிடுவோங்க. மக்களே நல்லா புரிஞ்சுக்கங்க. பேமெண்ட்டுக்காக பேசுகிற தற்குறிகளை நம்பி பேமானி ஆயிடாதீங்க. சுயமாக சிந்திங்க. எவன்டாங்க சரியாக இருக்கான், எவன்டா கரெக்டு, நாம் சிந்திச்சு நாம் தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு நம்மளும் அறிவை வளர்த்துனுக்கிறோமா அப்படின்ற அளவுக்கு நல்லா சிந்திங்க மக்களே, சிந்திங்க.